Yehovayireh TVயின் மூலமாக தேவனுடைய வார்த்தைகளை கொடுப்பதற்கு கர்த்தர் செய்த மேலான கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தின் கடைசி பகுதி. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். ரூத்தை பார்த்து போவாஸ் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உன் வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கையில இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அடைக்கலம் வைக்கின்ற ஒரு மனிதனுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். தேவனில் நீங்கள் அடைக்கலம் புகுந்தால், ஆண்டவரில் உங்கள் வாழ்வின் நம்பிக்கையை கொள்வீர்கள் என்றால், மெய்யாகவே தேவாதி தேவன் உங்களுக்கு நிறைவான பலனை தர போதுமானவர். தேவன் மேல் உங்கள் வாழ்க்கையை பற்றுதலாயிருக்கும் பொழுது, அவரிடத்தில் நீங்கள் அடைக்கலம் புகும்போது நிறைவான பலன் கர்த்தர் தருவார். வேத புஸ்தகத்தில் ஆகாரை ஆபிரகாம் வீட்டை விட்டு வெளியேற்றி அவள் கையில் ஒரு துருத்தி தண்ணீரும் கொஞ்சம் அடையும் கொடுத்து அவளை அனுப்பிவிடுகிறான். எங்கேயாகலும் போய் வாழ்ந்து கொள் என்று அனுப்பப்பட்டு அவள் வனாந்திரங்களிலே அலைந்து கொண்டிருக்கிறாள். தன் கையில் இருந்த எல்லா நன்மைகளும் அவளுக்கு குறைந்து போயிற்று, தீர்ந்து போயிற்று. இப்பொழுது பிள்ளை அழுகின்ற அந்த அழுகையை கண்டு அவள் மனம் உடைய ஆரம்பித்தாள். ஐயோ, என் பிள்ளை அழுது கொண்டிருக்கிறான், சாகக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது, என்ன செய்வேன் என்று சிந்தித்து விட்டு அவள் பிள்ளையை ஒரு இடத்தில் படுக்க வைத்துவிட்டு தனிமையாய் தேவனிடத்தில் அடைக்கலம் புக சென்று விட்டாள். தேவனே, உம்மை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை என்று சொல்லி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளிலே அடைக்கலமாய் அவள் ஓடி போகிறாள். உம்மை அன்றி எனக்கு வேறு அடைக்கலம் இல்லை ஆண்டவரே. உம்மை விட என்னை பாதுகாப்பதற்கு வேற யாரும் இல்லை. எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். வழி தெரியாமல் பாதை அறியாத ஒரு நிர்பந்த நிலையில் நான் நிற்கிறேன் என்று அவள் ஆண்டவரை பார்த்து சொல்லும்போது தேவன் அவளை பெயர் சொல்லி அழைத்தார். ஆகாரே, பிள்ளை இருக்கிற இடத்துக்கு போ, நான் அவன் சத்தத்தை கேட்டேன். இந்த காலை வேளையில தேவன் அவளுக்கு மீண்டும் சொல்லுகிறார், அவனை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், நிறைவான பலன். இன்றைக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் அதே தான் சொல்லுகிறார். அவரை நோக்கி நீங்கள் உங்கள் கஷ்டத்தில் கைவிடப்பட்ட சூழலில் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறீர்களா? தேவனிடத்தில் அடைக்கலம் புகுங்கள். இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அடைக்கலமாய் வாருங்கள். அவர் உங்களுக்கு நிறைவான பலன் தருவார். இந்த நாள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாய் உங்கள் வாழ்க்கையில் அமையப் போகிறது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மிடத்தில் அடைக்கலமாய் வந்திருக்கிற என் வாழ்க்கையில ஒரு நிறைவான பலனை நீர் எனக்கு தாரும். நல்ல பலனை அடைந்து கொள்ள முடியாமல் நெருக்கத்தோடும் வேதனையோடும் இருக்கிற என் ஜீவிதத்தின் நடுவில் பரிசுத்த ஆவியானவர் விடுதலைகளை பகிர்ந்து நன்மைகளை எங்களுக்கு கொடுத்து நீர் எங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கின்ற கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில உம்மை பற்றி கொண்டிருக்கிற, உம்மிடத்தில் அடைக்கலமாய் வந்திருக்கிற அன்பு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கு வேண்டிய நன்மைகளை கொடும், அவர்களை கனம் பண்ணும். அவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நிறைவான பலன் இன்றைக்கு இந்த நாட்களில் உமது பிள்ளைகள் எல்லா விதத்திலும் அனுபவிக்க செய்ய போகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்பாவின் கரங்களிலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பொறுப்படும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.